இன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் நூற்றி பதினொன்று மின்னல் கீழ்மின்னல் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத பெருமான் மீண்டெழு புதுக்க கோவிலிலே பானுவாரம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையிலே இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய நீங்களும், இந்த ஆலயத்திற்கு வந்து செல்வோரை காண்போரும், இந்த ஆலயத்திலே பூஜை செய்து சிறப்போடு வாழக்கூடிய அனைத்து அன்பர்களும் அறம்பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய நால்வகை பயணம் புரிந்து நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பிறகும் எல்லாம் வல்ல இறைவனை மலர் தூவி வழிபாடு செய்கிறோம். விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத பெருமான்னு பேரு. அம்மா விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத பெருமான்னு பேரு. பதினாறரை வருடங்களாக இந்த சாமிக்காக இந்த கோவிலுக்காக கொண்டு வந்தப்பட்ட எல்லா சிலைகளும் ஒரு படிக்கட்டு கீழே வந்து கிடத்தி வச்சுருந்தாங்க. எதேச்சியாக ஒரு நாள் ஒரு சிவனடியாரை கூட்டிகிட்டு வரும்போது இந்த இடம் வந்து ஒரு குட்டக்கரைன்னு சொல்லுவாங்க, குளம் மாதிரி இருந்தது. அதில் வந்து சிவலிங்கம் இருந்தது, அது விரல் விட்டு இருந்தது. நந்தியம்பெருமான் பின்னப்பட்டு இருந்தார். பதினாறு வருஷமாக நின்று இருந்த கோவிலை எதேச்சா ஒரு முறை ஒரு சிவனடியார் வந்து அது என்ன கும்பாபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. எண்ணி தொண்ணூறு நாளில் கும்பாபிஷேகம் முடிஞ்சுது. எண்ணி தொண்ணூறு நாளில் ரெண்டாயிரத்தி பத்தில். அதுக்கு முன்னாடி பதினாறரை வருஷமாக இருந்த கோவில். இந்த கோவிலுக்கு ஸ்தபதி யாருன்னு தெரியாது, கோவிலில் பூஜைனா என்னன்னே தெரியாது எனக்கு. நான் காளையாங்குட்டி பிள்ளை மாதிரி வெளியே சுற்றிக்கிட்டு இருந்தேன், எல்லாரையும் கிண்டல் நக்கல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் நானே கொண்டு வந்து சேர்த்துட்டார் என்ன. பத்திரிகையெல்லாம் அடித்து முடித்த பிறகு தான் ஸ்தபதி கிட்ட போய் இத்தனாம் தேதி கும்பாபிஷேகம் வச்சுக்கிறோம், நீங்கள் வந்து வேலையை முடிச்சு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே இந்த ஊரில் இருந்த ஸ்தபதியை கூப்பிட்டு கொத்தனாரையே கூப்பிட்டு நீங்கள் என்ன கட்டுவீங்களா கட்டுங்க, இந்த டிசைன் போகிறத மட்டும் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து ஒரு பிரதோஷத்தன்னைக்கு கோபுர தரிசனம் ஆரம்பித்தோம். ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு கோபுர தரிசனம். எண்ணி தொண்ணூறு நாளில் தமிழ் முறையில் கும்பாபிஷேகம். எங்கள் தலைமுறையில் நான் ஏறி மேலே ஏறி தண்ணி ஊற்றுற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. எங்கள் அப்பாவுக்கு கூட அந்த வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் நாலு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். வெளியே வெளியெல்லாம் போயிட்டு நாங்கள் தமிழ் முறையில் வந்து சிவசாந்தலிங்கர் அருள்நெறி மன்றத்தோடு சேர்ந்து திருமணம், காது குத்து, இது மாதிரி ச விசேஷங்கள்லாம் செய்கிறோம். சங்கர மடத்தில் இருக்கிறதால அவங்களுடைய அனுகிரகத்தோடு இங்கே பக்கத்து கிராமத்தில் இருக்கிற அறுபத்தஞ்சு கிராமங்களுக்கு நித்தியமாக தீபம் எரியாத கோவில், எங்கெல்லாம் பாழடைஞ்சிருக்கோ கோவில், அந்த கோவிலுக்கெல்லாம் போய் புனருத்தாரணம் பண்ணுற பணிகள்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்த பிறகு எனக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகாத இருந்ததால் நான் சாமியாராக போயிட்டேன் அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சங்கர மடத்துலேருந்து வந்து எங்கள் மாமியார் வீட்டில் போயிட்டு பொண்ணு கேட்டாங்க. பொண்ணு கேட்ட பிறகு மாமியார் ஆனாங்க. பொண்ணு கேட்டாங்க, மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாருன்னா, உங்கள் மாப்பிள்ளை எங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டு நாலு மாதமாக உட்காந்த இடத்துலையே சம்பளம் வாங்கினேன். கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கொடுத்து நாலு மாதத்துக்கு சம்பளத்து பணத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் போனாங்க. Due to corona no work no ஜாப்னாங்க. அதனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு கடந்த பதினேழு வருஷமாக இந்த கிராமத்திலேயே ஒவ்வொரு மாதமும் மூணாவது புதன்கிழமை கண் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பத்தாயிரம் பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சங்கரமடத்தின் சார்பில் இயங்கக்கூடிய திருக்கோவில்கள் வழிபாட்டு குழு சத்சங்கத்தின் மூலமா ஐந்து தம்பதிகளுக்கு, வயதான தம்பதிகளுக்கு வந்து இங்கே தம்பதி பூஜை நடந்தது. பிப்ரவரியில் வந்து மாசி சிவராத்திரி இருந்ததால் இல்லை. இப்போ
மார்ச் மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நான்காவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே முந்நூறு பேர் வந்தாலும் அமர்ந்து விளக்கு பூஜை பண்ணுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எதிர்வரக்கூடிய
இந்த நேரத்தில் உங்கள் எல்லோருக்கும் அந்த பூஜையில் நீங்களாம் கலந்துக்கணும்னு அழைப்பு கொடுக்குறோம். சிவனுக்கு சிவபுராணம் பாடிட்டு உங்கள் சார்பாக மலர் தூவி வழிபாடு செய்கிறோம். நீங்கள் சிவபுராணம் பாடலாம். இந்த வழக்கறிஞர் உழவார பணிமன்ற குழுவினர்களுக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத பெருமான் திருக்கோவில் அறங்காவலர் குழு சார்பாகவும் இங்கே வந்து இறைவனை சேவித்தது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த இறைவனை பற்றி சொல்லுங்கள். குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து குழந்தை பிறந்து அவங்க தான் மணி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கையில் அடிக்கிற மணி இங்கே அவங்க வாங்கி கொடுத்தது தான். திருமணம் ஆகி வாழாத இருந்தவங்க இங்கே வந்து தாலி போட்டு கட்டிட்டு அவங்க திருமணம் ஆகி இப்போது கணவன் மனைவியோட இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களாம் இப்போ கிரவுண்டுக்கு வருவாங்க விளையாடுறதுக்கு இங்கே குழந்தை பிறந்தவங்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆனதால் நான் சாமியோட பேரையே என்னுடைய பையனுக்கு ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வநாதன்னு பேர் வச்சுருக்கேன். இதெல்லாம் இங்கே கோவிலில் நடந்த அதிசயம். உணர்ந்தவர்களுக்கு தெரியும். அதனால் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் இந்த செய்தியை. இப்போ நம்ம வழிபாடு பண்ணலாம். நீங்கள் ஆரம்பிங்க.
गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः।
ரூபம் மறந்தறியேன், தமிழரும் பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கு உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
ज्ञानमूर्तिं द्वन्द्वातीतं गगनसदृश्यं
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர்கள் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர்க்கு ஏலவார் கோழாலம்மை என்றும் ஏத்தி வழிபடப்பெற்ற காலகாலன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
குரோஸ்து மௌனம்.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் கொய்வார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் கொய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் விருந்துணம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கெட்டாய் எழிலார்கள் நிறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்குலியாய் என் நிறந்தல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினை என் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான். மெய்யே உன்னறிவே ஆக்கம் அளவுறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மணங்கமழ நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இயலாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டின் ஆயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கடப்பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்குமெம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமைக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே நம்மையா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டுங்கு வந்து வினை பிறவி சாராமி கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம் சிவா திருச்சிற்றம்பலம் சிவா திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று சொற்பரம் நடம்புகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இறைவா போற்றி, பாகம் பெண்ணொரு வானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். எடுத்துங்க, ஆரத்தி எடுத்துங்க முதல்ல.
ம் எடுத்து வச்சிடலாம்.
சொல்லுங்க நீங்க. அப்படிலாம் கலைக்கூடாது. ஒதுங்கி நிற்கிறாரு.
இங்கே நித்தியமாக பிரதோஷ வழிபாடு நடக்குது. அஷ்டமி, தேய்பிறை, சஷ்டி எல்லா வித விசேஷங்களும் நடக்குது. பிரதோஷத்துக்கு பெரியவங்க யாரும் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த சின்ன பிள்ளைங்களை வச்சு ஐயா தோ சஷ்டிக்கு இங்கே வெளியே முருகர் எல்லாமே இருக்குது.
வச்சுக்கிறீங்களா? முருகர் திருமணி
ஆமாம்
देशं
அம்மா உக்காந்துங்கம்மா, உக்காந்துங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் உக்காந்துங்க.
माननगरी तुल्यं
உள்ளே கூட உட்காந்துக்கலாம். கும்பாபிஷேகத்துக்கு அப்போ வச்ச அச்சத அரிசி, அதனால் இங்கே நாங்கள் வச்சுருக்கோம்.
परिवाङ्गमु नदगदिदं प्राज्ञे विकल्पं पुनः मायाकल्पित देशकालकलना वैचित्र्यचित्रीकृतं मायावीव विजृम्भ यद्यपि महा श्रीदक्षिणामूर्तये तस्मै श्रीगुरुमूर्तये।
அதை தான் கேட்கணும்.
दक्षसुयज्ञविनाशकलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गं कुङ्कुमचन्दनलेपितलिङ्गं पङ्कजहारसुशोभितलिङ्गं वञ्चितपापविनाशकलिङ्गं तत्रवरभूषितलिङ्गं सुरवनपुष्पसदार्चितलिङ्गं परमपदं परमात्मकलिङ्गं
ரெண்டு கை. தத் பிரமமாமி சதா சிவலிங்கம்.
ஒன்று ஈசனுடன் ஞானம் பேசும் முகம் ஒன்று.
கூறுமடி.
கூறுமிடை யாது முகம் தீர்த்த முகம் ஒன்று. குன்றுருவல் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள வேண்டும் ஆதியருணாச்சலமா மந்த பெருமாளே.
வெற்றிவேல்.
ஈசனடி போற்றி, அன்னையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிரனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறார அருள்மலை போற்றி.
சீனே
சிவன் அவன் நெற்சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுடலான் கண்பொருளே கண் காட்ட வந்தேகி என்னுடற்கு எட்டாய் எழையா கண்பஞ்சி விண்ணிரண்டு மண்ணிரண்டு மிக்காய் விலங்குலையாய் எண்ணிரண்டு எல்லையில்லாதான் என்னில் பெருந்தி புல்லாய் என என் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சல்லா நின்ற தாவர சங்கமட்டோர் எல்லா பிறப்பும் பெருந்திட்டே என் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கஞ்சின் விட்டுட்டே.
கல்லாய்
உய்யன உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி அன்று கண்ட புண்ணியனே. மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி அந்த கண்ண புண்ணியனே.
சாலு. ம் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் போற்றி ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா, மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரன் திருத்தால் போற்றி போற்றி. வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம். வந்த எல்லோருக்கும் மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள், உபயசேமம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.